வணக்கம், big topic with Karthik Mayakumar. மூணு பேருங்க பிளாக் மேஜிக்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதோட தொடர்பு பட்டவங்களா தங்களை கிளைம் பண்ணிக்கிறவங்க. அவங்களுக்குள்ள ஒரு புதிய போரே வெடிச்சிருக்கு. நம்ம வடச்சென்னையை பேஸ் பண்ணி தான் இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில போகலாம். இப்போதைக்கு சோசியல் மீடியா முழுக்கவே பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிறது ஒரு அகோரிங்க. இவர் அகோரின்னு டைரக்டா சொல்லிடுறதா இல்லை போலி அகோரின்னு சில பேர் முத்திரை குத்துறாங்களே அந்த டைம்ல சொல்றதான்றத மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன். It's up to you மக்களே. அவர் தான் இவர். பேரு kalaiyarasan. பேருக்கு ஏற்ற மாதிரியே தன்னை ஒரு நாட்டுப்புற கலைஞர்னு அவர் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு aghori சொல்ற விஷயம் இதுதான். அது ஒரு பெருமிதமா நினைக்கிறாரு. நினைக்கலாம், நம்ம நாட்டுப்புற கலை நம்ம தூக்கி நிறுத்தாம வேற யார் தூக்கி நிறுத்துறது? ஆனா நாட்டுப்புற கலை சார்ந்து இவ்வளவு ஃபேம் ஆயிட்டு இருந்தா சுத்தி இருக்கவங்கள இந்த அளவுக்கு அவர் மேல சேற்ற வாரி இறைக்க மாட்டாங்க. ஆனா தான் ஒரு அகோரின்னு முழுக்க முழுக்க கிளைம் பண்ற ஒரு பர்சன் இப்படிலாம் பேசலாமா, இப்படிலாம் நடந்துக்கலாமான்னு நிறைய குற்றச்சாட்டுகளை மற்றவங்க அடுக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே பரிச்சயமானவங்க தான், சாமுண்டி மலைக்கா. இன்னொருத்தவங்க ரஜினி அம்மா. சோசியல் மீடியா பக்கம் நீங்கள் திரும்புறீங்கன்னா இந்த மாந்திரீகம், பெல்லி சூனியம், ஏவல், அப்புறம் இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி சார்ந்த சில விஷயங்கள், இதில் பேர் போனவங்க இவங்க ரெண்டு பேருமே. அவ்வளோ விஷயங்களை விவரித்து சொல்லுவாங்க. நம்ம நார்த் மெட்ராஸ் இருக்குல்ல, அதை பேஸாக கொண்டவங்க தான். இவங்களை தாண்டி இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு இந்த ஃபீல்டுக்குள்ளனா அவர் தான் kalaiyarasan. என்ன ப்ரோ முன்னாடி ஒருத்தரை காமிச்சிங்களே அகோரின்னு சொல்லிட்டு, இவரை மாதிரியே இவர் இருக்காரு அப்படின்னு சில பேர் ஆச்சரியப்படலாம். இவர் தான் அவரு. இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன் பேக்ரவுண்டை. kalaiyarasan இருக்கார்ல, இவர் ஆரம்பிச்ச தன்னோட கரியரை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோக் ஆர்டிஸ்டாக தான் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பறை இசை இருக்குல்லங்க, இதன் மேலே தீராத மோகம் கொண்ட ஒருத்தராகவும் இவரை நம்ம பார்க்கலாம். ஒரு நல்ல பறை இசை கலைஞர்னு பேர் எடுத்தவரும் இதே kalaiyarasan அவர்கள் தான். டிக்டாக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், அந்த பிளாட்ஃபார்மில் இவரோட வீடியோஸ் ததும்பி இருக்கு. அந்த டைமில் அகோரியா கிடையாதுங்க, இது போல வீடியோஸ் தான் நிறைய இருக்கு. அதுவும் ஜோடியாக அவர் பண்ண சில வீடியோஸாக இருக்கட்டும், அதுவும் பிரபலம்தான், மறுக்கவே முடியாத உண்மை. அப்பப்போ அருள்வாக்கு சொல்றதையும் இவர் தனக்கு வாடிக்கையாக வச்சிருக்காரு. சின்ன வயசுலயே டீனேஜ்லேயே அருள்வாக்கு சொல்றதுலையும் இந்த லோக்கல் ஏரியாவில் கொஞ்சம் பேர் பெற்றவராக மாறி இருக்காரு. இதே மாதிரி தம்பி போயிட்டு இருந்தா அப்படி அப்படின்னா ஃபியூச்சர்ல சாமியாரா மாறி இந்த வாழ்க்கையை வேற மாதிரி போயிடுமேனு இவரோட மூன்று அக்காக்கள் இருக்காங்களாம். அவங்க ஃபுல்லா வேதனைப்பட்டிருக்காங்களாம். தம்பி சாமியார் ஆடக்கூடாது, அவன் குளம் தழைக்கணும், அடுத்தடுத்து அவனும் மற்றவன் மாதிரி கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டிருக்காங்களாம். இதுக்கேற்ற மாதிரியே கலையரசனுக்கு பத்தொன்பது வயசுலயே திருமணமும் நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. குழந்தைங்க அந்த தம்பதிக்கு பிறந்திருக்குங்க. இவ்வளவு தூரம் ஒரு அகோரியை பத்தி பேசிட்டு இருக்கு, ஓகேவா? இது வரைக்கும் aghori டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதுக்கப்புறம் தான் வருது.
குழந்தைய பிறந்திருக்கு. ஒரே நேரத்துல எல்லா பிரச்சனையும் சந்திச்சிருக்காராம். அதாவது அவரோட செல்போன் காணாம போயிருக்கான், அப்புறம் அவரோட ஐடிஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஐடிக்கெல்லாம் மாயமாயிட்டு இருக்கான். இது பத்தாதுன்னு இவரோட ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த நேரத்துல பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இவங்களோட குடும்ப சண்டை மீடியா வரைக்கும் வந்து விஷயம் ரொம்ப பெருசா மாறுச்சு. ஸோ முழுக்க முழுக்க நெகட்டிவான ப்ரொஜெக்ஷன் மட்டும்தான் கலையரசனுக்கு இந்த இனிஷியல் ஸ்டேஜஸ் இருக்குல்ல அப்ப கிடைச்சிட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறமா kalaiyarasan மும்பைக்கு ஓடி போயிட்டு இருக்கா. அப்படியா கையில பறை இசை கருவி இருக்குல்ல அதையும் சேர்த்து கொண்டு போயிட்டு இருக்காரு. சில டாக்குமெண்ட்ஸையும் தன்னோட வச்சிருக்காரு. அங்கே வேலைகளை கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில போயிட்டு என்னவோ. அவர் அங்க போயிட்டோம் அருள்வாக்கு தான் சொல்லியிருக்காராங்க. யாரு? kalaiyarasan. திடீர்னு அகோரியா மாறி இருக்காரு. அங்கேருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அகோரியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கை இப்படி மாறினதா இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னது kalaiyarasan. வீடியோ போட்டு லைட்டா லைம் லைட்ல இருந்த kalaiyarasan இப்ப trending ஸ்டாராக வளம் வந்துட்டு இருக்காருல அகோரியா மாறின பிற்பாடு. இந்த நேரத்துல அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. கேட்குறப்ப ஏன்பா கடவுளை இப்படிதான் பாப்பாரா என்ன அவரு அப்படின்னு உங்களுக்கே ஒரு கோபம் கூட வரலாமே, அப்படிதான் சில வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. ஆனா அவர் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றது பார்த்தீங்கன்னா, நான் aghori கிட்டத்தட்ட லிமிட்லெஸ் தான், எனக்கு என்ன கட்டளைகள் உத்தரவுகள் கடவுள் கிட்ட இருந்தோ அதை நான் அப்படியே கன்வே பண்றேன்ற மாதிரி தான் அவரோட பேச்சு ஒண்ணு ஒண்ணு இருக்கு. அவர் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறப்ப இப்ப சமீப காலமா என்னென்னலாம் இன்டர்வியூஸ்ல சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கு பிற்பாடு இவரோட இந்த பேச்சுகளுக்கு ரஜினி அம்மா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, மலாய்க்கா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு அவங்க ரியாக்ஷனை ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு ரிவீல் பண்றாங்க. முதல்ல kalaiyarasan aghori இருக்கார்ல, இப்போதைய தன் அகோரின்னு கிளைம் பண்ணியிருக்காரு. அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா, காசிக்கு நான் போனப்ப எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை பார்த்த அகோரிகள் எல்லாருமே எனக்கு சலாம் போட்டாங்க. காரணம் நான் அவங்களோட கண்களுக்கு காளியா தெரிஞ்சிருக்கேன். காளி மாதா இருக்காங்களா கடவுள், அவங்கள தான் சொல்றாரு. அங்க போலி சாமியார்களை அடிச்சு விரட்டுருவாங்க, அவங்க கிட்ட நெருங்கவே முடியாது, இடம் அப்படி இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப அவர் மேல எழுந்திருக்க குற்றச்சாட்டு போலி aghori போலி சாமியார் அப்படின்ற குற்றச்சாட்டு தான். அகோரிகளோடு நான் வாழ்ந்தேன், திடீர்னு எதுக்காக aghori ஆக முடியாது? ஏதோ பல பேரை சொல்றாங்களே திடீர்னுலாம் ஒருத்தரால் aghori ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஆக முடியுங்க. aghori சாதனா தெரிஞ்சா போதும், வேற என்ன குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு பெருசா வேணுன்ற மாதிரி தான் இவர் பேசுறாரு. aghori திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்னு எந்த ஒரு இடத்துலையும் குறிப்பிடவே இல்லையே. பங்காரு அடிகளார் குடும்பத்தோடு தான் அருள்வாக்கு சொல்லுவார்னு அவரையும் சேர்த்து இவர் கொண்டு வர்றாரு. சிவபெருமான் திருமணம் பண்ணிக்கலையா என்ன, ஆனா என்னை மட்டும் ஏன் எல்லாம் இப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்தியால பத்து லட்சம் அகோரிகள் இருக்கிறதா அவர் ஒரு புள்ளி விவரம் சொல்றாருங்க. ஆக்சுவலா அகோரிகள் கணக்கெடுப்பு எப்ப நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, பட் அவர் சொல்ற நம்பர்ஸ் இது. இந்த பத்து லட்சம் பேர்ல ஒன்பது லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பேர் போலியா தான் இருக்காங்க அகோரிகள்ன்ற பேர்ல. நான் ஒரு நங்காயின aghori அப்படின்றாரு. அகோரிலே சில வகைகள் இருக்கிறதாவும் அதுல தன்னை இவரு நங்கா அகோரின்னு சொல்லிக்கிறாரு. இந்த நங்கா அகோரிகள் ஏன் பாத்தீங்கன்னா நிர்வாண கோலத்துல மட்டும்தான் அந்த இடத்துல புடை சூழ்ந்திருப்பாங்களாம். அதை அவர் கிளைம் பண்றாரு இங்க.
கேரளால இருந்து காசி வந்து மாந்திரிகம் கத்துக்கிறவங்க எண்ணிக்கை நிறைய. பிரபல மந்திரவாதிகள் கூட, ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிளாக் மேஜிக்னா கேரளா பேர் போனதுன்னு சொல்லுவாங்களே, அதை வச்சா சொல்றாரு. அங்கிருந்து இங்கதான் வருவாங்க காசிக்கு தான் மாந்திரிகம் கத்துக்கிறதுக்கு. காளி தெய்வத்தை நான் அந்த கோலத்துல பார்த்தேன்னு சொன்னாருங்க. இதுதான் நிறைய பேரும் ட்ரிகர் பண்ணிவிட்ட பாயிண்ட். அதாவது ஒரு கடவுளை உடம்புல துணியே இல்லாம நான் பார்த்தேன் அப்படின்ற விஷயத்த ஒரு கிளைம் பண்ணாருன்னா நீங்க கொஞ்சம் ஊண்டாவீங்களே, அதுதான் இங்க நடந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த உருவ அமைப்பை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைன்ற மாதிரி அவர் வர்ணிச்சு வேற இருந்தார். காளி மாதா சார்ந்து இப்பேற்பட்ட வர்ணனை. kalaiyarasan என்னென்னலாம் சொன்னார் அப்படின்றதுல நான் உங்களுக்கு சில விஷயங்கள் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அவர் இன்னும் நிறைய சொல்லியிருக்காருங்க, நீங்களே தேடி பாருங்க. காளியை பத்தி அவர் பேசியிருக்காருன்னா எங்க மைண்டு டைரக்டா போனது இவங்க கிட்ட தான், சாமுண்டி மலாய்க்கா அவர்கள் கிட்ட தான். ஏன்னா இவங்க கிட்ட நாம ஒரு முறை நேர்காணல் எடுத்திருந்தோம். அப்ப முழுக்க முழுக்க எங்க பார்த்தாலும் காளி வாசம் தான். அவங்க பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு இருக்க தெய்வம் காளி மாதேவி தான். நிறைய சிலைகளை வச்சிருந்தாங்க. உள்ள போகும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்துச்சு இடமே. ஸோ எங்க மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா இவங்க கிட்ட தான் போச்சு. ஓகே, இவரு சொல்லிட்டாரு, இவங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க சாமுண்டி மலாய்க்கா. என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக நான் ஒரு டிஸ்க்ளைமர் இங்கே கொடுத்துட்றேன். ஒருமையில சில வார்த்தைகளை பேசியிருப்பாங்க இவங்களும் சரி, அவங்க ரஜினி அம்மாவும் சரி. அது எல்லாமே அப்படியே சொல்ல வேண்டியதாக இருக்குது, because அவங்க சொன்னாங்க இதை அப்படின்றதுக்காக. காசியில இருக்கிறவங்க மட்டும்தான் aghori, மற்றவங்களாம் அகோரியெல்லாம் கன்சிடர் பண்ண முடியாது. கலையரசனை aghori லிஸ்ட்லயே நம்மளால ஏத்துக்க முடியாது. இதுக்கு முன்னாடி நீ படாத அசிங்கமா அப்படின்னு கலையரசனை கேட்கறாங்க மலாய்க்கா. யாரோ ஒருத்தரோட கோயில உட்கார்ந்துகிட்டு நீ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த தெய்வமே உன்னை தண்டிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகோரிக்களை ஏதோ அவ்வளோ அகோரிக்களா இருக்காங்கன்னு சொல்றா. அப்படி ஒரு ஐநூறு இல்லைன்னா ஆயிரம் அகோரிக்களை ஒரு இடத்துல பார்க்கறது ரொம்ப ரேருங்க. அவங்க பனி பிரதேசத்துலதான் உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவனால உட்கார முடியுமா அப்படின்ட்டு கலையரசனா பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்கறாங்க. மண்ணுக்கு கீழே தலையை புதைச்சிக்கிட்டு தலைகீழா நின்னபடியே அகோரிக்கள் இருப்பாங்க. உன்னால் அது போல பண்ண முடியுமான்னு சேலஞ்சே விடுறாங்க. இந்த நான் கடவுள் படத்துல ஆர்யா அவர்கள் ஒரு போஸ்டர் கொடுத்திருப்பாரு, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அது ஒரு லாங் ஷார்ட்டாக வேற சுத்தி சுத்தி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. தலைகீழா ஒரு தியான நிலையில இருக்காம இருக்க பாருங்க, அது மாதிரி மண்ணுக்கு கீழே தலை. ஓகேவா, இந்த விஷயத்த சொல்றாங்க. அகோரிக்கெல்லாம் பொதுவா யாரையுமே நம்ப மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் கிட்ட சேர்த்துக்க மாட்டாங்க, பணத்தை மதிக்கவே மாட்டாங்க, குடும்பத்தை வச்சுக்கிட்டு சன்னியாசின்னு சொல்ல மாட்டாங்க. kalaiyarasan சரியான ஒரு ஃப்ராடுன்றாங்க மலாய்க்கா. இந்த வார்த்தைகளை அவங்களே பயன்படுத்தின வார்த்தைகள். அவன் எல்லாத்தையும் ரிவர்ஸ்ல சொல்லிக்கிட்டு இருக்கான்பா அப்படின்றாங்க. நீ பிணத்தை சாப்பிட்டதை யார் பார்த்தா? ஏன்னா அகோரிக்கல்னு வந்துட்டாலே பிணம் சாப்பிட்றவங்கன்னு ஒரு விஷயம் நம்பிக்கை இருக்குல்ல, அதான் அவங்க கிளைம் பண்றாங்க. உன்னோட குருலாம் யார் யாரு? நீ எத்தனை வருஷம் தபஸ்ல இருந்த? பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் ஒருத்தனுக்கு தீட்சையே கொடுப்பாங்க. அதுவும் மூன்றாவது முறை தீட்சை வழங்குறப்ப அவன் அந்த மோட்ச நிலையை அடைஞ்சது சமமா பார்க்கப்படும். உனக்கு தீட்சை கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் தெரியாம அவன் ஒரே பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான். யாரு? kalaiyarasan சொல்றாங்க.
இப்படி அப்படி பண்ணிடுவேன்னு எல்லார்கிட்டயும் சொல்றான் அவன். இன்டர்வியூ எடுக்க வந்தா கூட அவங்ககிட்ட அப்படிலாம் சொல்றான். வாடா வா, முதல்ல எனக்கு மந்திரம் பண்ணு, உன்னோட சக்தி என்ன என்ன பண்ணுதுன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சேலஞ்ச் விட்டுருக்காங்க. அகோரிக்களோட இந்த சிகை இருக்குல்ல, இந்த முடி, அது ரொம்பவே வித்தியாசமா இருக்கும் பாத்தீங்களா? அதை வச்சு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், முடியை யார் வேணாலும் இது போல பண்ணிக்க முடியும். அகோரிகளுக்கு இப்படிதான் முடி இருக்கும்னு சொல்றதே தப்புங்க. ஏன்னா அவங்களோட சிகையோட அமைப்பு வேற, இங்க அகோரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களோட சிகை அமைப்பு வேற. ரியல் அகோரிக்களோட அந்த ஜடா முடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்கும். அவங்க அப்பத்துல இருந்து அந்த முடியை அப்படியே விட்டுருப்பாங்க, பெருசா பராமரிப்பு இல்லாம அப்படி ஆகிடும். இவனுங்கெல்லாம் ஆர்டிபிஷியலா முடியை இது போல வச்சுக்கிட்டு ஜடா முடின்ற பேர்ல ஏமாத்திக்கிட்டு இருக்கிறதா கலையரசனை தாக்கி பேசியிருக்காங்க மலாய்க்கா. ஒரு முட்டையை வச்சுக்கிட்டு இவன் மக்களை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கான், காளிய நிர்வாணமா பார்த்ததா அவன் சொல்றான். அதெல்லாம் கேட்கறப்ப எனக்கு அவ்வளவு கோபம் வந்துச்சு. இந்த விஷயத்தை இவன் சொல்லியும் கூட இன்னும் அவனுக்கு அடி விழாம இருக்கே, இதுதான் என்னால எப்படின்னே புரிஞ்சுக்க முடியலன்னு அவங்க வேதனையை கொட்டியிருக்காங்க. அந்த தெய்வம் இவனை சும்மா விடாதுன்னு வார்த்தைக்கு வார்த்தை அவன் இவன் இந்த துணியில தான் ஃபுல்லா அவங்களோட ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஊரை ஏமாத்த வந்தவன் தான் kalaiyarasan, நானே அவனை உடைச்சி போட்டுருவேன்றாங்க. உஃப்னு ஊதுனா பறந்துடுவான் போல, முதல்ல உன் குடும்பத்துக்கு டேக் பாருடா, அவங்க நூறாயுசு இருந்தா உனக்கு என்ன கேடு அப்படின்றாங்க. இது உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். kalaiyarasan இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அப்படி, அவர் ஒருத்தரை பார்த்தார் அப்படின்னா, நாம இந்த ஷாப்பிங்லாம் செய்யறோம் அப்படின்னா ஒரு ஒரு பொருட்களுக்கு மேல டேக் இருக்கும் பாருங்க, ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு வேலை. அது மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் எவ்வளவு வருஷம் வரைக்கும் உயிரோடு இருப்பான், எவ்வளவு வயசு வரைக்கும் இருப்பான்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருமா. அதான் டேக்னு அவர் சொல்லியிருந்தாரு. அந்த வார்த்தை என்ன டேக் இருக்கு பாருங்க, அதுதான் மலாய்க்கா இங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு மனுஷன் நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தா உனக்கு என்ன கேடு, எதுக்கு வர்றவங்க கிட்ட நீ ஐம்பது வயசு அறுபது வயசுல செத்துருவன்ற மாதிரிலாம் சொல்ற, அவங்க மனசு என்ன பாடுபடும், அவங்க பேரண்ட்ஸ் மனசு என்ன பாடுபடும், இதெல்லாம் நீ யோசிக்க மாட்டியான்னு கேள்வி மேல கேள்வி அடுக்குனாங்க. மலாய்க்கா அவர்களோட ஆதங்கத்தை பார்த்துட்டீங்க, kalaiyarasan இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பேசினாருன்னு பார்த்துட்டீங்க. மலாய்க்கா அவர்களோட ஆதங்கத்தை கலையரசனும் ஃபுல்லா பார்த்துருக்கா அப்படி, ஓ நம்மளை பத்தி ஒரு தடவை சொல்லியிருக்காங்களா அப்படின்ட்டு. இவர்கிட்ட இப்ப சில பேர் கேட்குறாங்க, என்னங்க இது போல உங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்ட்டு. அப்ப kalaiyarasan பதிலடி கொடுத்துருக்காருங்க. அவர் இன்னும் தன்னோட ஆதங்கத்தை பயங்கரமா பதிவு பண்ணியிருக்கா அப்படி. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, இவங்க வேற யாரும் இல்ல, மலாய்க்கா அவர்கள் தான். ஆக்சுவலா அந்த நம்மளோட இன்டர்வியூல அவங்க ரிவியல் பண்ணியிருப்பாங்க, நான் முன்னாடி மாடலா இருந்தப்பா, அதுக்கப்புறம் தான் இது போல ஸ்பிரிச்சுவல் பக்கம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் kalaiyarasan நோண்ட ஆரம்பிச்சிட்டாரு. kalaiyarasan என்னென்ன சொல்றாருன்னா, என்ன பைத்தியக்காரன்னு சொல்றாங்க, நீ மாடலா இருந்து ஆபாசமா ட்ரெஸ்ஸை போட்டு கிளப்பு பப்புன்னு ஆடிட்டு இருந்துட்டு காளியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உன் குண்டத்துல ஜங்குனை வந்து காளி உட்காருதுன்னு சொன்ன, எப்ப பார்த்தாலும் சர்வநாசம் சர்வநாசன்ற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருந்த, எல்லா பேட்டிலுமே இந்த வார்த்தையை சொன்ன, நீயே aghori ஆகலாம், உன்னை ஏத்துக்கலாம், ஆனா நான் aghori ஆகக்கூடாதா, என்னை ஏத்துக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. நான் இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு பேட்டி கொடுத்தேன், அதுல எங்கேயுமே தனிநபர் தாக்குதலை நான் முன்னெடுக்கல. It means யாரோட பேரை சொல்லியும் நான் உங்களை தாக்கி பேசல, பொய்யான மந்திரவாதிகளைத்தான் நான் சொன்னேன். அப்ப உங்களுக்கு உரைக்குதா உறுத்துதா அப்படின்னு நக்கல் நையாண்டியாவே கேட்டிருந்தாரு.
மலாய்க்கா சாபம் விட்டா அது பளிச்சிடுமா என்ன? சுயநலத்துக்காக மாந்திரிகம் பண்ண மாட்டோம் அப்படின்னு அந்த நபர் சொல்லியிருக்காப்படி. ஏதோ காளியை இவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் உலகத்துக்கு இவங்க தான் முத முறை சொன்ன மாதிரியும் அப்பப்போ காளியை பத்தி பல விஷயங்கள் பேசுறாங்க. காளி உட்பட உக்கிர தெய்வங்களை நான் கூட தான் சிலையா வச்சிருக்கேன், எனக்கு எதுவுமே ஆகலையே, ஏதோ அவங்க சொல்றாங்களே காளியெல்லாம் வைக்கக்கூடாது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ அவங்க தான் காளியை அறிமுகம் பண்ண மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. போலி சாமியாரான என்ன எதுக்காக வெளி மாநிலங்கள்ல இருந்ததெல்லாம் மக்கள் தேடி வரணும், என்கிட்ட எதுக்காக அவங்க அருள்வாக்கு சார்ந்த விஷயங்களை கேட்கணும், நம்பிக்கை எல்லாமே கேட்கறாங்க. வர்ற மக்கள்கிட்ட நான் அதிகமா காசு புடுங்குறவங்களாம் கிடையாதுன்னு குத்தி காட்டுற மாதிரி பேசியிருந்தாரு kalaiyarasan. kalaiyarasan முதல்ல பேசினது மலாய்க்காவோட பதிலடி, அதுக்கப்புறம் கலையரசனோட பதிலடி ஃபுல்லா பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து ரஜினி அம்மா அவர்கள் இவங்க ஆக்ரோஷமா பேசியிருக்காங்க. கலையரசனா டோட்டல் டேமேஜ் பண்ற அளவுக்கு பேசியிருக்காங்க தான் சொல்லணும். ஆனா kalaiyarasan பேசும்போது மலாய்க்கா அவர்கள் சார்ந்து தாக்கி அவ்வளவு விஷயங்கள் பேசினாரு. ஆனா ரஜினி அம்மா அவர்களை பத்தி பேச்சு எடுத்ததுமே அவர் கடந்துட்டாரு. அந்த அம்மா நிறைய பேருக்கு உதவிலாம் பண்றதா கேள்விப்பட்ட அப்படின்னு கடந்து போயிட்டா அப்படி. ஆனா ரஜினி அம்மா என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றேன். குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்க ஒருத்தன் அகோரியா மாறவே முடியாது, kalaiyarasan ஒரு பைத்தியக்காரன் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒன்றரை வருஷம் நீ காசுல இருந்தேன்னு சொல்ற, அப்புறம் எப்படி உன் மனைவி இங்க புள்ள பெத்தா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இங்க நீ என்ன விதை வச்சுட்டு இருந்தியா அப்படின்னு சர்க்காசமா ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே தெய்வம் இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் சொல்லிட்டு தெரியுறாங்க, பத்தாததுக்கு இவ வேற வந்து சாவடிக்கிறான் அப்படின்னு அவங்களுக்கே உரித்தான பாணியில சொல்லிட்டு அகோரிக்கள் கெட்டதே செய்ய மாட்டாங்க, ஆனா அந்த கலை என்னென்னமா சொல்றான், இது போல உன்னை பண்றோம் அதை பண்றோம் இதை பண்றோம் என்னென்னமோ சொல்றான், உன்னை முடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு எந்த அகோரியும் சொல்ல மாட்டாங்க, த்ரெட் பண்ண மாட்டாங்க. உன் பேரை சொல்லக்கூட எனக்கு பிடிக்கல அப்படின்றாங்க. ஆக்சுவலா அந்த இன்டர்வியூல அவங்க பேரை மாத்தி சொல்றாங்க, அதுக்கப்புறம் தான் இந்த வார்த்தையை போடுவாங்க, அவன் பேரோட சொல்ல பிடிக்கலப்பா எனக்குன்ட்டு. பிறப்பு இறப்பு இதை யாராலையும் கணிக்கவே முடியாது. காளி தெய்வம் இவனுக்கு காட்சி கொடுத்தாங்கன்னு சொல்றான், இவன் அழிவுக்கு அவனே வழி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த கடவுள் காட்சி சார்ந்து kalaiyarasan சொன்ன விஷயங்கள் ஒண்ணு ஓகேவா, அதுதான் பல பேர் மனசுலயும் காயமா பதிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா காளி தெய்வத்தை அவ்வளவு சிறப்புக்குரிய கடவுளா இப்ப வரைக்கும் போற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடவுள் சாதனை இப்படி சொல்லாம் பாப்பா தமிழ்னு சொல்லிட்டு தான் பல பேர் இவருக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. அதுல ரெண்டு பேர் தான் இப்ப நான் ஃபுல்லா அவங்க சொன்னதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரஜினி அம்மா இதோட நிறுத்தலைங்க, தொடர்ந்து இன்னும் சில விஷயங்களே சொன்னாங்க. மக்களுக்கு செய்வன வச்சிருவேன்னு நீ திரும்ப திரும்ப சொல்ற, அப்புறம் நான் கூட சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சேலஞ்சை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புளியந்தோப்புல யார் அவனுக்கு கோயில் கொடுத்தா? இருபத்தி நாலு வயசுல இவெல்லாம் அகோரியா? ஏழு வயசுலயே ஏதோ அவனுக்கு நெற்றிக்கண் திறந்துட்டதா சொல்றான். சரி அதை காட்டு நான் பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்படி பழக்கிறதுக்கு எங்கன்னா போய் மூட்டை தூக்கு, அப்படி இல்லைன்னா கையை தட்டி காசு கேளு மற்றவங்க கிட்ட, அதை விட்டுட்டு ஏன் இப்படி சம்பாதிக்கணும்? தம்பி கலையரசா, நல்லதா சொல்றேன், இதெல்லாம் உனக்கு வேணாம். ஏதோ உனக்கு சில விஷயங்கள் நடந்ததா சொல்ற, அதை வச்சு அப்படியே பொழைச்சிட்டு போ, அதை விட்டு இது போலாம் பேசாதுன்னு அவங்க பயங்கரமா வெகுண்டு இருக்காங்க. வட சென்னை பக்கம் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஆனா ஸ்பிரிச்சுவல்னு சொல்லிட்டு பிளாக் மேஜிக் டச்சை கொண்டு வந்துட்டு அதுல மூணு பேருக்கு பிரச்சனை அப்படின்றது ஃபார் the first time இப்போதான் நம்ம பார்க்குறோம். சார் ரைட்டு, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்புறம் உண்மையிலே அகோரினா யாரு, அவங்க பார்க்க எப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற பலதரப்பட்ட கேள்விகள் உங்க மனசுல இருக்கும். அதுக்கான பதிலாக தான் இந்த தொகுப்பை முழுமையா பார்க்க போறீங்க.
சிவனுக்கு மூன்றாவது முகம் இருக்கிறதாவும் அந்த மூன்றாவது முகத்துக்கு பேர் ருத்ர முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரா கண்டிப்பா இதுல உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் ஆக்ரோஷமான, ரொம்ப ரொம்ப பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ரௌத்திரத்தோட அடுத்த ஒரு வெர்ஷனா இந்த ருத்ரா அப்படின்ற வார்த்தையை பார்க்கலாம். அப்பேற்பட்ட வார்த்தையை ஏந்தி இருக்கிறவங்க தான் இந்த அகோரிகள். ஏன்னா இவங்களை பார்க்கும் போதும் இந்த ருத்ரா அப்படின்ற வார்த்தைக்கு ஏத்த மாதிரியே பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், அவங்களோட செய்கைகளா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதாங்க இருக்கும். இவ்வளவு எதுக்கு ஒரு கனெக்ட் கொடுக்கறதா இருந்தா, நான் கடவுள் படத்துல அகோரியா நடிச்சிருப்பார்ல ஆர்யா, அந்த படத்துல அவரோட கேரக்டர் நேமும் ருத்ரா தான். கங்கையில மிதந்து வர்ற அந்த பிணங்கள் இருக்குல்ல, இதை எடுத்துதான் அகோரிகள் பெரும்பாலும் பூஜைக்கு பயன்படுத்துவாங்க. அந்த பிணத்தை எடுத்து அது மேல அமர்ந்து ஒரு சில மந்திர சொற்களை உச்சாடனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சடலத்தின் மேல இருந்து கீழே இறங்கிட்டு அந்த சடலத்துல இருந்து ஒரு சில உறுப்புகளை மட்டும் அவங்க பிச்சு எடுத்து உண்பாங்க. இதெல்லாம் நடக்காத விஷயத்தை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. வீடியோ நிறைய இருக்கு, நடந்த விஷயங்கள் தான். ஒவ்வொரு பூஜை முறை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இவங்களோட பூஜை முறை ஒவ்வொரு மாதிரியே வேற மாதிரி இருக்கு. இவங்க அந்த சடல உறுப்புகளை சாப்பிட்றத சிவனை அடைவதற்கான ஒரு வழியா கருதுறாங்க. இதனாலதான் இந்த சடல உறுப்புகளை உண்ற ஒரு விஷயத்த அவங்க வழக்கமா கொண்டிருக்காங்களாம். என்னப்பா நீ சொல்றதை பார்த்தா அகோரிகள் ரொம்ப மோசமா இருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு ஒரு சில நிலைப்பாடுக்கு வரலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மறுபிறவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு மனுஷன் யாராவது நினைக்கிறான் அப்படின்னா அவன் முதல்ல தேடி போறது இவங்களதான். இந்த அகோரிகள் இருக்காங்களே இவங்களதான் தேடி போறாங்க. ஏன்னா அந்த நம்பிக்கை வச்சிருக்காங்களா அகோரிகள் மேல. இவங்களை பொறுத்த வரைக்கும் அகோரிகள் நினைச்சா தன்னோட பாவத்தை இந்த ஜென்மத்திலேயே முற்று முழுதா களைஞ்சு எடுத்துட முடியும். அது மட்டும் இல்ல, அடுத்த ஜென்மம் அப்படின்ற ஒண்ணு எனக்கு இல்லாமே பண்ணிட முடியும், எனக்கு மோட்சம் கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க ஆழமா நம்புறாங்க. சோ இதனாலதான் இப்ப வரைக்கும் அகோரிகளை வழிபடுறவங்களும் இருக்கதான் செய்றாங்க. நான் இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு சிலருக்கு அகோரிகள் பத்தி படிக்க ஆர்வம் வந்திருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு பயம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அந்த அகோரியை நேர்ல பார்க்கணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா பல பேருக்கும் துளிர் விட்டுருக்கும். நீங்க ஒரு aghori இல்லைங்க, ஓராயிரம் அகோரிகளை பார்க்கலாம். எப்பன்னு பாத்தீங்கன்னா இந்த கும்பமேளா அப்படின்ற ஈவெண்ட் ஒன்று முன்னெடுக்கப்படும். உலகத்தோட எந்த மூலையில எத்தனை அகோரிகள் இருந்தாலும் சரி, எல்லாம் கிளம்பி வந்து அசம்பிள் ஆகிற ஒரு நாள் அந்த கும்பமேளா. முடிஞ்சா அந்த கும்பமேளா நடக்கிறப்ப ஒரு வாட்டி போய் பாருங்க. நீங்க இந்த மனுஷ வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம் இருக்குல்ல, இதை தவிர இன்னொரு புதிய வாழ்க்கை இருக்குன்றத கண்டிப்பா உணர்வீங்க. அவங்க எதுவுமே வேண்டாம், சிவமயம் மட்டும்தான் என்னோட போக்குன்னு போய்கிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப விசித்திரமா தான் இருக்கும்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், பக்தி ஓரளவுக்கு மட்டும்தான் இருக்கணுமே தவிர கண்ணை மறைச்சிடவே கூடாது.
பார்க்கறதெல்லாம் பக்தி நீங்க நினைச்சிட்டீங்கன்னா போறவரெல்லாம் ஈஸியாக உங்களை ஏமாத்திட்டு போயிட்டே இருப்பான். நான் சொல்றது உலகளாவிய ஃபேக்ட்டுங்க, யூனிவர்சல் ஃபேக்ட்னு எடுத்துக்கோங்களேன். அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்றதா இருந்தா, ஏன்னா நிறைய மக்கள் ஏமாற்றப்படுறாங்களே, அப்ப அவங்க பிரதானமா ஒரு பொறியா வச்சு அவங்களை இழுக்கிறது பக்தி தான். உனக்கு கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கு, என்ன ஃபாலோ பண்ண அப்படின்னு ஒருத்தர் கையை இப்படி தூக்கிட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அவரை பார்த்து எல்லா கையை இப்படி தூக்கிறது, ஐயோ நீங்க தான் என் கண் கண்ட கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல போற வர எல்லாரும் அப்படியே நம்பிடாதீங்க, ஓகேவா? நான் இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி சொல்றேன்னு நினைக்காதீங்க, பொதுவாகவே சொல்றேன். ஏன்னா போலீஸ் சாமியார்களுக்கு எதிராக நாம போட்ட வீடியோ கான்டென்ட்ஸ்க்கு அதிகப்படியா வேற எந்த சேனலும் போட்டிருக்காது, அதனாலதான் சொல்றேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கடவுள்கிட்ட பேசணும் அப்படின்னா நீங்க மனசுல நினைச்சே பேசலாமே, எதுக்கு நடுவில் ஒரு பிரிட்ஜை தேடுறீங்க? ஒரு சாமியார் வேணும், குருக்கள் ஐயா வேணும், நாங்க எங்களோட குறைகளை சாரு கிட்ட சொல்லிட்டு சாரு கடவுள்கிட்ட கொண்டு போன்னு எதுக்கு நீங்க நம்புறீங்க? கடவுள் சக்தி வாய்ந்த கடவுள் தானே, எல்லா மார்க்கத்துல இருக்க கடவுளும். அப்ப நீங்க நினைக்கிறத புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு கடவுளுக்கு சக்தி கம்மியா இருக்கான்னு ப்ராக்டிக்கலா சொல்ற யோசிச்சு பாருங்க. அதை விட்டு நடுவில் எதுக்கு நீங்களே ஒருத்தர் போய் தேடி அவங்கள பார்த்து நம்பி காசு கொடுத்து ஏமாந்து எதுக்கு? இதுலயும் சில கயவர்கள்லாம் இருக்கானுங்க. இப்போ நடந்துட்டு இருக்க கொடுமை தான் இது. பெண்கள் கிட்ட அர்த்தசாம பூஜைக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லுவானுங்க. அதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒருத்தருக்கு உண்மையிலேயே கடவுள் அருள் கிடைச்சிருக்கு அப்படின்னா அவங்க பல்லாண்டு காலமா தொடர்ந்து தியானத்துல இருந்து ஒரு வழியா கடவுள் அவங்க காட்சி அளிச்சிருந்தாலும் கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் சாமியார்னு ஒரு சாமியார் சொன்னாலே ஃபேக்குன்னு முத்திரை குத்திருங்க. ஏன்னா எல்லாத்தையும் திறந்துட்டு எனக்கு இந்த பூத உலகமே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறாங்களா, அவங்க தான் உண்மையிலேயே தெய்வீக அம்சம் பொருந்தவங்க நம்பலாம். அதை விட்டு யார் ஒரு கலர்ல ட்ரெஸ்ஸை போட்டு வந்தாலும் சரி, ஒரு ருத்ராட்சம் இருக்க வேண்டிய கழுத்துல ஒரு நூறு ருத்ராட்சம் இருந்தாலும் சரி, பார்க்கறது கொஞ்சம் அப்படி தினுசா இருந்தா போதும் சாமியார் நம்மளுக்கு முத்திரை குத்திட்டு கையெடுத்து கும்பிட்டு அவர் பின்னாடி போக ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கைகளோட அடிப்படை விதைகள். இது உங்களுக்கு கிளியர் கட்டா புரிஞ்சுட்டாலே பாக்குறவங்களாம் சாமியார் நம்ப மாட்டீங்க. சாமி அப்புறம் இந்த தெய்வீக அம்சம் பொருந்தியவங்க, கடவுள் அருள் கிடைச்சவங்க, இவங்களால உங்களால உணரதான் முடியும், பெருசா பாத்திர கூட முடியாது. ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் நல்லா சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கான விஷயம்தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.